Friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி செடி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுடலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா. பின்ன பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். அந்த முட்டை
இன்னைக்கு புளி தண்ணியை வண்டியில ஊத்துனா தான் அதே போயிடும்.
ஊற்றிடுவோம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் பெப்பர், மிளகு தூளும் கொஞ்சம் உப்பு தூளும் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அவிச்ச முட்டையை நான் கட் பண்ணி இதில் வச்சிடுறேன். இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டுடுவோம். கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் மல்லி செடி போட்டு கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் பெப்பர் தூவிக்கலாம். பாரு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த முட்டையை கொஞ்சம் திருப்பி போட்டுடலாம் நம்ம. இப்போ ஒரு ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த முட்டை மேலே உள்ள முட்டை இதில் மேலே கொட்டி எடுத்துக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முட்டை மேலே முட்டை, முட்டைக்குள்ளே முட்டை, அதை என்னென்ன சொல்லிக்கலாம். இதை வந்து ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக, ஈவினிங் ஸ்நாக்ஸாக, டின்னருக்காக இதை சாப்பிட்டோம்னா நல்லா ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். இதை அப்படியே இப்போது கொஞ்சம் டோஸ்டரில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ப்ரெட்டு கொஞ்சம் லைட்டாக டோஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம இந்த வெங்காயம், கொஞ்சம் மல்லிச்செடி, இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.